என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி 68, புத்திமதாம் வரிஷ்டம். தனியாக சிறை வைக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ எவ்வளவு தைரியசாலியாக இருந்தாலும், எவ்வளவு திடமான உறுதி கொண்டவளாக இருந்தாலும், பல நாள் சிறையில் வைக்கப்பட்டு வாடி வதங்கி போனால் மன தாழ்ச்சி அடைந்து போவதில் ஏதொரு வியப்பும் இல்லை. தன்னை காக்க வேண்டியவர்கள் வருவார்கள் வருவார்கள் என்று பல மாதங்கள் எதிர்பார்த்தாள். ராமனும் வரவில்லை, லக்ஷ்மணனும் வரவில்லை. மனமுடைந்து நின்ற அவளுக்கு தைரியம் சொல்வதற்காகவும் எவரும் வரவில்லை. ஏங்கி ஏங்கி மிக கஷ்டத்துடன் உயிரை வைத்துக் கொண்டிருந்தாள் சீதை. ராட்சசிகள் பேச ஆரம்பித்தார்கள். நாங்கள் சொல்வதை கேட்க மாட்டாயா? உன் ஜாதி மனுஷ்ய ஜாதி, உனக்கு புத்தி இல்லை. ஓர் அற்ப மனிதனை கட்டிக்கொண்டு அழுகிறாய். உனக்கு தகுந்த அந்தப்புறம் ராவணேஸ்வரனுடைய அந்தப்புறம், எல்லா சுகங்களையும் அடையக்கூடிய இடம். அதை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு உபயோகமற்ற புருஷனை பற்றியே தியானித்துக் கொண்டிருக்கிறாய். ஊரிலிருந்து துரத்தப்பட்ட துரதிருஷ்ட மனிதன் ஒருவனிடம் உனக்கு ஏன் இவ்வளவு பிரியம்? அவனை நீ ஒரு நாளும் அடைய மாட்டாய். ராவணன் சொல்வதை கேட்டு சுகத்தை அடை என்றார்கள். இதை கேட்ட சீதை கண்ணீர் விட்டு அழுதாள். மகா பாபமான வார்த்தைகளை சொல்லுகிறீர்கள். நான் ஒரு நாளும் நீங்கள் சொல்வதை செய்ய முடியாது. ராமன் ஏழை என்றும் ஊரிலிருந்து துரத்தப்பட்டவன் என்றும் சொல்கிறீர்கள். அதுவெல்லாம் எனக்கு தெரியும். இந்த காரணங்களைக் கொண்டு புருஷனை மனைவி விட்டு விடுவது மானிட வழக்கமல்ல. ராட்சேஸ்வரன் ஒரு மானுட பெண்ணை விரும்பலாகாது. மானுட ஸ்திரீ எப்படி ராட்சசனுக்கு மனைவியாக முடியும்? சூரியனை சூரியனுடைய பிரகாசம் தொடர்ந்து நிற்பது போல் நான் மணந்த ராமனை பற்றி நிற்கின்றேன். சசிதேவி இந்திரனை பற்றி நிற்பது போல, வசிஷ்ட முனிவரை அருந்ததி பற்றி நிற்பது போல நான் ராகவனை பற்றி நிற்கிறேன் என்றாள். இதை கேட்ட ராட்சசிகள் இனி இவளிடம் சாந்தமாக பேசி பயனில்லை என்று இவளை தின்றுவிடுவதே நலம் என்றார்கள். ஒருத்தி, எனக்கு மசக்கை, இவள் மார்பை கிழித்து இவளுடைய இதயத்தை நாளத்துடன் இழுத்தெடுத்து தின்ன வேண்டும் போல் இருக்கிறது என்றாள். மற்றொருத்தி, இவளை கழுத்தை பிசைந்து கொன்றுவிட்டு துக்கத்தால் செத்துப்போனாள் என்று ராவணனுக்கு சொல்லிவிடுவோம். வீணாக அரசன் இவளை விரும்பி துயரப்பட்டு கொண்டிருக்கிறான். செத்துப்போனாள் என்று தெரிந்தால் பிறகு நம்முடைய அரசன் சுகமாக இவளை நினைக்காமல் தூங்குவான் என்றாள். இவளுடைய கல்லீரலும் பீலிகமும் மிக ருசியாக இருக்கும் என்றாள் இன்னொருத்தி. இன்னொருத்தி, இவளை கொன்று எல்லோரும் உட்கார்ந்து சந்தோஷமாக பங்கிட்டு கொண்டு சாப்பிட்டு தீர்ப்போம். வியஞ்சனைகளை கொண்டு வாருங்கள், கல்லை கொண்டு வாருங்கள். இவளை தின்றுவிட்டு கல்லும் குடித்துவிட்டு நிகும்பலாதேவி கோவிலில் கூத்தாடுவோம் என்றாள். இப்படியெல்லாம் மிக குரூர பேச்சுக்களை கேட்டும் பயங்கர சொரூபங்களை பார்த்தும் சீதை ஓ என்று வாய்விட்டு அழுதாள். எவ்வளவு தைரியமாக இருந்தாலும் இயற்கை வேகத்தை வழியடைப்பது கஷ்டம் ஆனபடியால் குழந்தை போல் அழுதாள். அழுதபோதிலும் சித்தம் கலங்காமல் ராமனை தியானித்துக் கொண்டே இருந்தாள். 14,000 ராட்சசர்களை ஜனஸ்தானத்தில் நிர்மூலம் செய்த என் ராமன் ஏன் என்னை மீட்டு கொண்டு போக இன்னும் வரவில்லை? தண்டகாரண்யத்தில் விராதனை வதம் செய்த வீரர்கள் ஏன் என்னை பற்றி இன்னும் சும்மா இருக்கிறார்கள்? நான் இவ்விடம் இருப்பது அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை என்றே எண்ணுகிறேன். தெரிந்தால் சும்மா இருப்பார்களா? கழுகரசன் ஜடாயும் அரக்கனால் கொல்லப்பட்டான். அவன் உயிர் வைத்திருந்தால் விஷயத்தை சொல்லியிருப்பான். ஆனால் என்னை அரக்கன் தூக்கி போவதை பார்த்து பொறுக்க முடியாமல் கோர யுத்தம் செய்து அவன் உயிர் நீத்து விட்டான். ராமனுக்கு நான் இருக்குமிடம் இன்னும் தெரியவில்லை என்றே எண்ணுகிறேன். ஆனால் தெரியாமலா போகப் போகிறது? இந்த லங்கையும் ராட்சசர்களும் அழியாமலா போகப் போகிறார்கள்? கட்டாயம் இந்த நகரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் அரக்கர் குலத்து பெண்கள் விதவைகளாகி அழுது புரண்டு அலையப் போகிறார்கள். இந்த நகரமும் ராவணனும் அரக்கர் குலமும் அழிந்து போவது நிச்சயம். இவ்வாறு தனக்குள் யோசித்துக் கொண்டிருந்தாள். யோசித்து தைரியம் அடைந்தாள். மறுபடியும் வேறு ஊகங்களை ஊகித்து துக்கத்தில் மூழ்கினாள். என்னை இழந்த துக்கத்தினால் ஒருவேளை ராமன் உயிரை விட்டுவிட்டானோ? அப்படியே நடந்திருக்கலாம். இல்லாவிட்டால் இப்படி என்னை விட்டுவிட்டு இவ்வளவு நாட்கள் சும்மா இருந்திருக்க முடியாதே. ஆஹா, அவனல்லவோ பாக்கியவான், தேவர்களோடு சேர்ந்து விட்டான். நானல்லவோ பாவம் செய்தவள், இந்த நிலையில் இருக்கிறேன். என் இதயம் கல்லாகவே இருக்க வேண்டும். இவ்வளவு நேர்ந்தும் உயிருடன் இருக்கிறேனே. மறுபடியும் வேறு பயம் தோன்றிற்று. ஒருவேளை தவம் செய்தே ஆயுளை கழிக்க தீர்மானித்துவிட்டு என்னை பற்றிய எண்ணத்தை விட்டுவிட்டார்களோ? இல்லை இல்லை, அப்படி ஒரு நாளும் செய்ய மாட்டார்கள். வீரன் தன் கடமையை விட்டுவிட்டு சந்நியாச வாழ்க்கையில் புகுவானா? இதை நான் எண்ணியது அறியாமை. நான் இருக்குமிடம் அவர்களுக்கு தெரியவில்லை என்பதே காரணம். ஒருவேளை என்மேல் ராமனுக்கு இருந்த அன்பு ஓய்ந்து போய்விட்டதோ? உருவம் மறைந்தால் அன்பும் மறையும் என்கிறார்களே, ஒருவேளை அப்படி இருக்குமோ? மறைந்தது மறந்து போகும் என்கிறார்கள் அல்லவோ? சீச்சி, இந்த எண்ணம் பாவமாகும். என் ராமன் என்னை மறப்பானா? ஒரு நாளும் இல்லை. ராமன் என்னை மறந்து விடும்படியான குற்றம் நான் ஏதும் செய்யவில்லையே. அதுவல்ல காரணம். ஒருவேளை ராவணன் ஏதோ திருட்டு மோசமும் செய்து வஞ்சித்து ராஜகுமாரர்களை கொன்றுவிட்டானோ? இவ்வாறு மாறி மாறி பல ஊகங்களை ஊகித்து கொண்டு துயரக்கடலில் மூழ்கினாள். உயிரை விடுவதே நலம் என்கிற முடிவுக்கு வந்தாள். சிசும்பா மரத்து கிளை ஒன்றில் தன் தலைமுயிரை கொண்டு சுருக்கு போட்டுக்கொண்டு துக்கத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்று எண்ணினாள். அரக்கிகள் சீதையை தங்கள் எண்ணத்துக்கு திருப்ப முடியவில்லையே என்று இன்னது செய்வது என்று அறியாமல் இருந்தார்கள். அவர்களில் சிலர் காரியம் முடியவில்லை என்று ராவனுக்கு செய்தி சொல்ல போனார்கள். சிலர் அங்கேயே இருந்தார்கள். சீதையை பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் திரிஜடை என்கிற ராட்சசி வந்து அவர்களை கண்டித்து, மூர்க்கிகளே, என்ன உளறுகிறீர்கள்? நான் கண்ட கனவை கேளுங்கள். இந்த லங்கை அழிந்து போகும் காலம் நெருங்கிற்று என்றாள். பிறகு தான் கண்ட கோர சொப்பனத்தை விவரித்து சொன்னாள். சீதையை அழைத்து போக ராமன் சூரியனைப் போல் திவ்ய பிரகாசம் வீசிக்கொண்டு லங்கைக்கு வந்துவிட்டதாக கனவு கண்டேன். ராவணன் அழிந்து யமனுடைய வீட்டுக்கு போவதைக் கண்டேன். சீதையை எடுத்து யானையின் மேல் ஏற்றிக்கொண்டு ராமன் செல்வதைக் கண்டேன். ராவணனும் ராட்சச சமூகம் முழுவதும் அவலட்சண வஸ்திரங்கள் உடுத்திக்கொண்டு அவலட்சண நிலையில் யமனால் இழுத்து போகப்படுவதைக் கண்டேன். இப்படி திரிச்சடை ராட்சசிகளுக்கு தான் கண்ட கெட்ட கனவை சொல்லி, இந்த புண்ணியவதியை இம்சிக்காதீர்கள், அழிந்து போவோம், இவளுடைய அருளை கேட்டு பெறுங்கள் என்று போதித்தாள். இப்படி திரிஜடை சொல்லிக் கொண்டிருந்த சமயத்தில் உயிரை மாய்த்து கொள்வதென்று நிச்சயித்த சீதைக்கு பல நற்குணங்கள் திடீரென்று உண்டாயின. கண்களும் கைகால்களும் மங்களகரமாக துடித்தன. மனதில் எதிர்பாராத தைரியமும் தானாக உண்டாயிற்று. உயிரை நீக்கும் யோசனை மறந்து போயிற்று. வனத்தில் நடந்த நிகழ்ச்சிகளெல்லாம் மேலே மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த ஹனுமான் இனி என்ன செய்யலாம் என்று யோசித்தான். லங்கைக்கு வந்து அங்கே சீதையை கண்டபின் வேறு என்ன இருக்கிறது என்று வாசகர்கள் எண்ணலாம். ஆனால் காரியம் அவ்வளவு எளிதாக இல்லை. ஹனுமான் யோசித்த விஷயங்களை கேளுங்கள். மற்றவர்கள் செய்ய முடியாத காரியத்தை செய்துவிட்டேன். கடலை தாண்டி சீதை இருக்கிடம் கண்டாயிற்று. ராட்சசர்களுடைய நகரம், அதன் காப்பு முதலிய எல்லா விஷயங்களையும் பார்த்து அறிந்து கொண்டேன். பகைவனுக்கு தெரியாமல் தூதுவனாகிய நான் செய்ய வேண்டியதை செய்தாயிற்று. ஆனால் நிலைமை அபாயமாக இருக்கிறது. கண்ட விஷயங்களை ராமனிடமும் அரசனிடமும் சொல்ல நான் இப்போது திரும்பி போய்விட்டேனானால் இங்கு நடக்கப் போகும் சம்பவங்கள் என்ன? ராமலட்சுமணர்களும் வானரசேனையும் இவ்விடம் வருவதற்குள் சீதை துக்கத்தை பொறுக்க முடியாமல் உயிரை விடுவாள். அப்போது எல்லா காரியமும் அழிந்ததே ஆகும். சீதையை கண்டது மட்டிலும் போதாது, அவளுக்கு ஆறுதல் மொழிகள் சொல்லி ராமனுடைய செய்தியை அவளுக்கு சொல்லி தைரியப்படுத்திவிட்டே செல்ல வேண்டும். சீதையிடம் பேசாமல் திரும்பினால் ராமனுக்கு என்ன திருப்தியாகும்? ஆனபடியால் எப்படியாவது வழி தேடி சீதையுடன் பேசியே தீர வேண்டும். ஆஞ்சநேய ஸ்தோத்திர மாலையில் புத்திமதாம் வரிஷ்டம் என்று ஒரு பெயர் வரும். அதாவது புத்திமான்களில் சிறந்தவன் என்று. அது உண்மைதானே. சீதையுடன் எந்த பாஷையில் எந்த உருவத்தில் நின்று நான் பேசுவது நலம்? இந்த அசோகவனத்தில் திடீரென்று ஒரு குரங்கு வந்து ஏதேனும் பேச வந்தால் நிச்சயமாக சீதை இது ஒரு மோசம், ராவணனுடைய வஞ்சக வேலை என்று எண்ணுவாள், பயப்படுவாள், கூக்குரலும் இடுவாள். அவள் இப்போது இருக்கும் மனநிலையில் இவ்வாறுதான் நடக்கும். காவலிருக்கும் ராட்சசிகள் இப்போது தூங்கி போயிருப்பவர்களும் எழுந்திருந்து என்னை கண்டு கொள்வார்கள். இவன் பகைவனுடைய தூதன், மோச வேஷக்காரன் என்று ராட்சசர்களை அழைத்து வருவார்கள். இவ்விடம் பெரிய யுத்தம் நடைபெறும். நானும் சும்மா இருக்க முடியாது, எதிர்ப்பேன், அவர்களை வதம் செய்வேன், உண்மை. ஆனால் சீதையை மீட்கும் காரியம் கெட்டுப்போகும். என்னை பிடித்து சிறையில் வைப்பார்கள். பிறகு ராமனுக்கு விஷயம் சொல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அப்படி ஆகாமல் நான் பிடிபடாமல் யுத்தம் வெற்றிகரமாக செய்வேன் என்றாலும் சங்கடமும் காயங்களும் பட்டு பிறகு கடல் தாண்டும் சக்தியை இழந்தாலும் இழப்பேன். நான் வந்து சீதையை பார்த்தது பயனற்று போகும். வழியில் பரபரப்பாக எந்த காரியமும் செயலாகாது. என்னை நம்பியல்லவா அரசனும் ராமனும் காத்திருக்கிறார்கள். என்னுடைய சிறிய தவறு பெரும் நஷ்டத்தில் முடியும். எப்படியும் சீதையுடன் பேசிவிட்டே திரும்ப வேண்டும். அப்படி பேசுவதில் அவளுக்கு பயம் உண்டாகாதபடி முதலில் அவள் உள்ளத்தில் நம்பிக்கையும் தைரியமும் உண்டாக்க வேண்டும். என்னை ராவணன் என்றாவது அவனுடைய ஆள் என்றாவது சந்தேகப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம்? சரி, ராமனுடைய குணங்களையும் சரித்திரத்தையும் மதுரமான முறையில் அவள் மட்டும் கேட்கும்படி சொல்லுவேன். அப்போது சீதையின் உள்ளத்தில் சந்தோஷமும் நம்பிக்கையும் உண்டாகும். பயப்பட மாட்டாள். பிறகு காரியம் நிறைவேறும்.
இவ்வாறு யோசித்து மரத்தில் மறைந்திருந்தே மெதுவான குரலில் ராம ராம என்று ஜபம் செய்ய ஆரம்பித்தான். பகுதி 69. ஜானகி ஆறுதல் அடைந்தாள். மரத்தில் மறைந்திருந்த அனுமான் மிருதுவான குரலில் சீதையின் காதில் விழும்படி ராமனை பற்றி மதுரமாக பேசலானான். ராஜா தசரதன் கோசல தேசத்தை ஆண்டான். அவனுடைய சேனை ரதங்களும் யானைகளும் குதிரைகளும் அடங்கிய பெரும் சேனை. புண்ணியசீலன், மிக பெரும் காரியங்களை சாதித்தவன், சத்தியத்தை காத்தவன், பெரும் புகழ் பெற்ற அரசர்களுக்குள் முதன்மை பதவி அடைந்தவன், ரிஷிகளுக்கு சமமான குணமும் சீலமும் பெற்ற சக்கரவர்த்தி, தேவேந்திரனைப் போல் சாமர்த்தியமும் அடைந்தவன், யாரையும் துன்பப்படுத்த மாட்டான், யாரையும் வெறுக்காதவன், யாருக்கும் தீமை செய்யாதவன். அவன் முயற்சிகள் எதுவும் வீணாவதில்லை. ஆனபடியால் சத்திய பராக்கிரமன் என்கிற பெயரை அடைந்த அரசன், இஷ்வாகு குலத்து ஸ்ரீமான், அரசர்களுக்குள் 7 பூமண்டல அதிபதி, சுகம் தருபவன், சுகமாக இருப்பவன். அவனுடைய 4 குமாரர்களில் மூத்தவன் ராமச்சந்திரன், பூரணச்சந்திரனை போன்ற முகத்துடையவன், மிகுந்த அறிவாளி. ராமன் சிரேஷ்டமான பண்படைந்து தனுர்வேதம் நன்றாக கற்று எல்லோராலும் விரும்பப்பட்டான். ராஜ்யத்திலுள்ள மக்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவன், தருமத்தில் தளராத பற்றுடையவன், வீரன், பட்டத்துக்கு உரியவன். ஆயினும் முதுமையடைந்த தன் தகப்பனாரின் புகழும் பெயரும் சத்தியமும் மாசு அடையாதிருப்பதற்காக தன் மனைவி சீதையுடனும் தம்பியுடனும் ராஜ்யத்தை விட்டு வனம் சென்று அங்கே வசித்து வந்தான். அரண்யவாசம் செய்யும் போது அநேக கொடிய ராட்சசர்களை எதிர்த்து ரிஷிகளை காப்பாற்றினான். கரன், தூஷணன் என்ற ராட்சச தலைவர்களையும் அவர்களுடைய பெரும் சேனையையும் வதம் செய்து அழித்தான். இதையறிந்த ராவணன் பழிவாங்குவதற்காக மாயமான் வடிவத்தில் ஒரு ராட்சசனை ஏவி ராமனை ஏமாற்றி ராஜகுமாரர்கள் பக்கத்தில் இல்லாத சமயம் பார்த்து சீதையை பலாத்காரமாக தூக்கி எடுத்துக்கொண்டு போய்விட்டான். துயரமடைந்த ராமன் மனைவியை தேடிக்கொண்டு சென்றான். சுக்ரீவன் என்கின்ற வானரனை அடைந்து அவனுடன் நட்பு கொண்டான். வாலி என்கிற வானராஜனை கொன்று தம்பி சுக்ரீவனுக்கு வானர ராஜ்யம் சம்பாதித்து தந்தான். அந்த சுக்ரீவன் தன்னுடைய வானர வீரர்களை பூமண்டலம் முழுவதும் சீதையை தேடும்படி அனுப்பினான். விரும்பிய வடிவம் எடுக்கும் வானர வீரர்கள் எல்லா திசைகளிலும் காணாமற் போன சீதையை தேடினார்கள். அவர்களில் நானும் ஒருவன். சம்பாதியிடம் பெற்ற துப்பை கொண்டு 100 யோசனை கடலை தாண்டி இவ்விடம் வந்தேன். ராகவன் எனக்கு தன் தேவியை பற்றி சொன்ன ரூபம், நிறம், லட்சணம் இவற்றுக்கெல்லாம் ஒத்த உருவத்தை இப்போது நான் காண்கிறேன். இவ்வாறு மெதுவாக சொல்லி ஹனுமான் நிறுத்தி கொண்டான். இந்த மதுரமான சொற்கள் யாரோலோ எங்கிருந்தோ சொல்லப்பட்டதை கேட்ட ஜானகி வியப்படைந்தாள், மகிழ்ந்தாள். 4 பக்கமும் பார்த்தாள். யார் இப்படி மிக இனிய விஷயங்களை பண்பட்டு தெளிந்த பாஷையில் பேசினது என்று 4 பக்கமும் மேலும் கீழும் பார்த்தாள். பேச்சுக்கு ஒத்த மனித உருவம் எங்கும் காணவில்லை. மேலே மரத்தில் ஓர் அழகிய வானரத்தை கண்டாள். நிகரற்ற புத்திமானும் வானரராஜனுக்கு மந்திரியுமான வாயுபுத்திரன் பால சூரிய தேஜஸ் கொண்ட சிறு வானர வடிவமாயிருப்பதனை பார்த்தாள் ஜானகி. வாசகர்களே, ஜானகியின் பார்வை ராமதூதன் மேல் பட்டதும் அவனுடைய மகிழ்ச்சியை நீங்கள் கற்பனா சக்தியை கொண்டு உணர்வீர்களாக. உணர்ந்தால் உங்கள் உள்ளம் நிர்மலமான கோயிலாகும். உங்கள் எல்லா துக்கமும் தீரும். உங்கள் உள்ளத்தில் இடம் கிடைக்குமோ என்று சமயம் பார்த்து கொண்டிருக்கும் நாராயணன் தன் பாற்கடலையும் விட்டு விட்டு வந்து உங்கள் உள்ளத்தில் புகுவான். நம்முடைய உள்ளங்களே அவனுக்கு பள்ளியாகும். ஹனுமானை பார்த்த ஜானகி, இதென்ன நான் கேட்ட சொற்களும் காணப்படும் உருவமும் எல்லாம் கனவாகத்தான் இருக்க வேண்டும். எப்போதும் தியானித்துக் கொண்டிருக்கும் எண்ணங்கள் கனவில் காணப்படும் அல்லவா? நான் தியானித்து தியானித்து வந்த என் பிராணநாதனுடைய கதையை யாரோ சொல்லுவது போல் காதில் படுகிறது. இது உண்மையாக இருக்காது, கனவே. கனவில் குரங்கின் உருவம் வந்தால் பந்துக்களுக்கு கெடுதி நேரும் என்பார்களே. ராமனுக்கு மங்களமாகுக, லக்ஷ்மணுக்கு மங்களம் ஆகுக, மிதிலியில் எல்லோரும் சேமமாக இருக்க வேண்டும். இல்லை இல்லை, இது கனவல்ல. இன்னும் அதே உருவம் ஸ்திரமாக தெரிகிறது. காணும் காட்சி திடமாகவும் இருக்கிறது. கனவல்ல. தவிர நான் எங்கே தூங்கினேன்? தூங்கினால் அல்லவோ கனவு காணுவேன். இது கனவல்ல, உண்மையே. ஓ தேவர்கள், உண்மையில் இந்த வானரம் என் பிராணநாதனிடமிருந்து வந்த தூதனா? அப்படியே ஆகுக. வாக்கினுக்கு தேவனான வாசஸ்பதியே, உன்னை வணங்குகிறேன். சுயம்புவே, உன்னை வணங்குகிறேன். தேவர்களே, என்னை காப்பாற்றுவீர்களாக. இவன் ராமதூதனே ஆகுக என்று எல்லா தேவர்களுக்கும் பிரார்த்தனை செலுத்தினாள். ஜானகியை கண்ட மகிழ்ச்சியால் ஹனுமான் திவ்ய மங்கள தேஜசுடன் பொழிந்தான். கீழே இறங்கி சீதை முன் கைகூப்பி வணங்கி நின்றான். தாயே, தாமரை இதழ்கள் போன்ற உம்முடைய கண் இதழ்களிலிருந்து கண்ணீர் துளிகள் விழுகின்றனவே, யார் நீர்? கண்ணீர் விட்டு மரக்கிளை மேல் சாய்ந்து துயரம் படர்ந்த முகத்தோடு நிற்கிறீர். நீர் தேவ கன்னியா, நாகக்கன்னியா? உம்முடைய தேகா காந்தியை பார்த்து இப்படி கேட்கிறேன். சந்திரனிடமிருந்து பிரிந்து வந்த மோகினி தேவியா? வசிஷ்ட பகவானோடு ஏதேனும் வித்தியாசப்பட்டு இறங்கி வந்த அருந்ததியா? கவனித்து பார்த்தால் மானுட ஸ்திரீயாக காணப்படுகிறீர். தயவு செய்து நீங்கள் யார் என்று சொல்லுவீர். மங்களம் மங்களம். ராவணனால் ஜனஸ்தானத்திலிருந்து பலாத்காரமாக தூக்கி கொண்டு வரப்பட்ட சீதா தேவியா நீர்? ராமச்சந்திரரின் மனைவி சீதையை பார்க்கும் பாக்கியம் பெற்றேனா என்று ஹனுமான் தன்னுடைய மதுரஸ்வரத்தில் வணங்கி நின்றான். சீதா பரவசமானாள். அப்பனே, நான் தான் சீதா, விதேகராஜனுடைய புத்திரி, ராமச்சந்திரனுடைய பாரியை. 12 வருஷம் சகல சுகங்களையும் அவனுடன் அயோத்தியில் அனுபவித்தேன். 13ஆம் வருஷம் சக்கரவர்த்தியானவர் அவருடைய மூத்த குமாரனாகிய என் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். அப்போது மகாராஜனுடைய இளைய தேவி கைகேயி தன் மகனுக்கு பட்டம் கொடுக்க வேண்டும், ராமனை காட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும், இல்லாவிடில் உணவு உண்ண மாட்டேன், தண்ணீர் அருந்த மாட்டேன், உயிரை விடுவேன் என்று அடம் செய்து வற்புறுத்தினாள். முந்தி கைகேயிக்கு கொடுத்திருந்த வாக்குப்படி அரசன் அவள் பிடிவாதம் பண்ணி கேட்டதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. மகாராஜன் ராஜ்யத்தை பரதனுக்கு கொடுத்துவிடு என்று ராமனை கேட்டுக்கொண்டார். ராமன் ஒரு க்ஷணமும் தாமதிக்கவில்லை. தகப்பனார் தந்த வார்த்தையை சத்தியமாக்குவதே என் பாக்கியம், ராஜ்ய போகத்தை விட தந்தையை சத்தியவாக்குவதே என் ஆசை, என் சந்தோஷம் என்று ராஜ்யத்தை பற்றிய எண்ணத்தை உடனே முற்றிலும் துறந்துவிட்டு வனம் சென்றார். புருஷன் வனம் சென்றால் நான் பிரிந்திருக்க முடியாது, நானும் கூடவே வனம் செல்வேன் என்று வற்புறுத்தினேன். முந்தியே தம்பி லக்ஷ்மணன் மர உரி தரித்து அண்ணனுக்கு துணையாக வனம் போக நிச்சயித்து விட்டிருந்தான். மூவரும் வனம் சென்றோம். தண்டகாரண்யத்தில் வசித்து வந்தோம். ஒரு நாள் துராத்மாவான ராவணன் வந்து என்னை பலாத்காரமாக தூக்கி இவ்விடம் இந்த அசோகவனத்தில் சிறை வைத்திருக்கிறான். 12 மாத காலமாக வரையறை வைத்திருக்கிறான். இன்னும் 2 மாதம் மீதி இருக்கிறது. இது முடிந்தவுடன் என் உயிரை நீப்பேன் என்றாள். துக்கத்துக்கு மேல் துக்கமாக வந்தது திக்கற்று நின்ற பிராட்டிக்கு. இவ்வாறு ஹனுமான் சொன்னதும் ஜானகி சொன்னதும் 2 சிறிய அத்தியாயங்களில் வால்மீகி ராமாயணத்தில் பாடப்பட்டிருக்கிறது. பெரிய கதையை ஆஞ்சநேயனுடைய வாயாலும் ஜானகியின் வாய்மொழியாலும் வால்மீகி முனிவர் தந்திருக்கிறார். உலகத்தை அளந்த திருவிக்கிரமன் பலியினிடம் வாமன உருவம் எடுத்து சென்றது போல் அழகிய சிறிய உருவத்தில் தந்திருக்கிறார். ஆஞ்சநேயனும் பிராட்டியுமே நமக்கு ராமாயணம் சொல்லுகிறார்கள். நமக்கு வேறு என்ன பாக்கியம் வேண்டும்? ஹனுமான் சொன்ன இந்த ராமகதையை, ஜானகி சொன்ன இந்த ராமகதையை பக்தியோடு படித்து வாமனன் மகாபலி சக்கரவர்த்தியை வசப்படுத்தி அவன் அகங்காரத்தை நின்று அவனை காத்தது போல் நம்முடைய அகங்காரம் மமகாரங்களில் நின்று நாமும் காக்கப்படுவோமாக. 12 மாத தவணையில் 2 மாத காலம் எஞ்சியிருக்கிறது. அது முடிந்ததும் என் உயிரும் முடிவடையும் என்று சீதை தன் கதையை சொல்லி முடித்தாள். துக்கத்தில் மூழ்கி இப்படி பேசிய சீதைக்கு ஹனுமான் ஆறுதல் தரும்படியான வார்த்தைகள் சொன்னான். வைதேகி, உத்தமர்களுக்குள் உத்தமன், வீரர்களுக்குள் வீரனான ராமன் சக்கரவர்த்தி திருமகன் உமக்கு சேமத்தை சொல்லி அனுப்பியிருக்கிறான். அவன் அன்புக்கு பாத்திரமான தம்பி உன்னுடைய நிலையை நினைந்து நினைந்து இடைவிடாது துயரப்பட்டு கொண்டிருக்கும் லக்ஷ்மணனும் தன்னுடைய வணக்கத்தை சொல்லச் சொல்லி என்னை அனுப்பியிருக்கிறான் என்றான். ராம லக்ஷ்மணர்களுடைய பெயர்களையும் அவர்கள் சொல்லி அனுப்பிய நற்செய்தியையும் கேட்ட சீதையினுடைய உள்ளம் மகிழ்ச்சியால் பொங்கிற்று. ஆகா, என்ன சந்தோஷமடைந்தேன்! உயிரை வைத்திருந்தால் என்றைக்காவது நன்மையை அடையலாம், விட்டுவிட்டால் அது இல்லை என்று பாமர ஜனங்கள் சொல்வதன் உண்மையை இப்போது உணர்ந்தேன் என்றார். திடீரென்று முன்பின் அறியாத இருவருக்கும் அற்புதமான நம்பிக்கையும் பிரீதியும் உண்டாயின. ஹனுமான் தன்னுடைய ஆனந்த பரவசத்தாலும் அவளுடைய துக்கத்தை எப்படியாவது தீர்த்து தைரியம் உண்டாக்க வேண்டும் என்கின்ற கருத்தை கொண்டும் சீதைக்கு பக்கமாக அணுகி நின்றான். திடீரென்று சீதை மறுபடியும் பயந்து போனாள். ஹனுமானுடைய சொற்களை கேட்டு உண்டான நம்பிக்கையை இழந்து சந்தேகத்தால் மறுபடியும் பீடிக்கப்பட்டாள். மரத்தின் மேல் சாய்ந்திருந்தவள் அதை விட்டுவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு விலகி உட்கார்ந்தாள். ஹனுமான் இதைக் கண்டு மிக வினயமாக கைகூப்பிய வண்ணம் நின்றான். நான் ஏமாந்தேன், நீ ராவணனே, முன் சன்னியாசி வேஷம் பூண்டு வந்து வஞ்சித்தாய், இப்போது மற்றொரு வேஷம் பூண்டு வந்து என்னை பேசுகிறாய். இதுவெல்லாம் உனக்கு நன்மை அல்ல. இப்படி என்னை வருத்தாதே ராவணா. துக்கத்தில் மூழ்கி அன்ன ஆகாரமின்றி இருக்கும் என்னை மாயங்கள் செய்து தொந்தரவு செய்யாதே. உனக்கு இது நல்லதல்ல, விலகிப்போ என்றாள் ஜானகி.
பிறகு மறுபடியும் யோசிக்கலானாள். இல்லை இல்லை, இவனை பார்த்தால் எனக்கு அடக்க முடியாத பிரீத்தியும் நம்பிக்கையும் உள்ளத்தில் உண்டாகின்றன. அவன் பகைவனாக இருக்க முடியாது. இவனை நான் சந்தேகித்தல் தகாது என்று யோசித்து, வானரமே, உண்மையில் நீ ராமனிடமிருந்து வந்த தூதுவனா? எனக்கு உனக்கு மங்களமாகுக. ராமனை பற்றி சொல்லுவாய், நான் உள்ளம் குளிர கேட்கிறேன் என்றாள். உடனே மீண்டும் சந்தேகத்தில் மூழ்கினாள். பிரம்மை பிடித்து இப்படி நற்செய்தி வந்ததாக எண்ணுகிறேனோ? கனவா? மகிழ்ச்சி தரும் இந்த கனவை காண்கிறேன். இந்த கனவு தீர்ந்து போகுமா? எனக்கு ஆசை காட்டி துயரம் உண்டாக்குவதற்கே இப்படி கனவு வந்திருக்கிறதா? சித்தப்பிரமையால் இப்படியெல்லாம் காண்கிறேனா? இல்லை, சரியாகத்தானே எல்லாம் எண்ணி யோசித்து உணர்ந்து பேசி வருகிறேன். பிரம்மை பிடித்த நிலையில் இல்லை, நல்ல நிலையில்தான் இருக்கிறேன். ஆனால் 100 யோசனை கடலை தாண்டி இங்கு வந்தேன் என்கிறான் இவன். இது உண்மையாக இருக்க முடியாது. இவன் ராவணனே என்று மனதில் தீர்மானித்துக் கொண்டு ஹனுமானை கண்ணெடுத்தும் பார்க்காமல் மௌனமாக உட்கார்ந்திருந்தாள். ஹனுமான் சீதையின் பயத்தையும் சந்தேகத்தையும் உணர்ந்தான். அரக்கனால் வஞ்சிக்கப்பட்டவள் இப்படி பயப்படுவதும் இயற்கையே என்று கண்டான். என்ன செய்வது என்று யோசித்து உடனே தீர்மானித்தான். இவளுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் உண்டாக்க வேண்டும். ராமனுடைய நற்குணங்களை எடுத்து இவள் காதில் படும்படியாக துதிப்பேன். அந்த இனிய மொழிகள் தாமாகவே இவளுடைய பயத்தையும் சந்தேகத்தையும் போக்கும் என்று எண்ணி பேசலானார். சூரியனுடைய தேஜஸ் பெற்ற ராமன், குளிர்ந்த சந்திர தரிசன இன்பத்தை மக்களுக்கு தன் தரிசனத்தால் கொடுக்கும் ராமன், பூமியை ஆளும் அரசர்கள் அனைவரும் குபேரனைப் போல் மதிக்கும் ராமன், மகாவிஷ்ணுவைப் போல் பராக்கிரம பெற்ற ராமன், பிரகஸ்பதிக்கு சமமான அறிவும் மன்மதனுக்கு ஒரு மன்மதனைப் போன்ற அழகும் கொண்ட ராமன், உண்மையும் மதுரமும் கலந்த பேச்சை எப்போதும் பேசும் ராமன், நியாயமும் இடமும் பார்த்தே கோபம் கொள்ளும் நிகரற்ற வீரன் ராமன் அனுப்பிய தூதன் நான். அரக்கனை மானாக காட்டி வஞ்சித்து உம்மை தனிமைப்படுத்திவிட்டு அந்த சமயத்தில் பலாத்காரமாக உம்மை ராவணன் பிடித்து எடுத்து வந்து விட்டான். இந்த அக்கிரமத்தில் பயனை ராவணன் சீக்கிரம் அடைவான். அதை உம் கண்ணால் பார்ப்பீர். சீக்கிரத்தில் ராமலட்சுமணர்கள் பாணங்கள் பாய்ந்து வந்து லங்கையை எரிக்கப் போகின்றன. அரக்கர்கள் கூட்டத்தையும் ராவணனையும் அழித்து நிர்மூலம் செய்வதைக் காண்பீர். ராவணனால் அனுப்பப்பட்டு உம்மிடம் வந்திருக்கிறேன். உம்முடைய சேமத்தை தெரிந்து கொண்டு போக வந்திருக்கிறேன். உம்முடைய சேமத்தை ராமச்சந்திரனுக்காக நான் வணக்கமாக விசாரிக்கிறேன். லக்ஷ்மணனுக்காக அவன் வணக்கத்தை உமக்கு செலுத்துகிறேன். ராமலக்ஷ்மணர் சுக்ரீவர்கள் இடைவிடாமல் உம்முடைய நினைவாக இருக்கிறார்கள். உயிருடன் இருப்பதை பார்த்தது என்னுடைய பாக்கியம். இனி தாமதமில்லை. சீக்கிரத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் சுக்ரீவனும் வானரசேனையும் லங்கையில் வந்து இறங்குவார்கள். சுக்ரீவனுடைய அமைச்சன் நான். ஹனுமான் என்பது என் பெயர். கடலை தாண்டி குதித்து லங்காபுரியில் இறங்கியிருக்கிறேன். துராத்மாவான ராவணனுடைய தலைமேல் என் காலை வைத்தேன் என்று எண்ணுவீராக. என் பராக்கிரமத்தால் கடலை தாண்டி உம்மை பார்க்க வந்த ராமதூதன் நான். என்னை சந்தேகிக்க வேண்டாம் தேவி, என் வார்த்தையை நம்புவீராக என்று ஹனுமான் கண்களில் நீர் ததும்ப சொன்னான். இப்படி ஹனுமன் பேசிய இனிய மொழிகள் சீதையின் பயத்தை கரைத்து விட்டன. தைரியமும் நம்பிக்கையும் கொண்டாள்.
வானரனே, நான் சந்தேகித்ததைக் கண்டு நீ வருத்தம் அடையக்கூடாது. வஞ்சக அரக்கர்களால் மோசம் செய்யப்பட்ட நான் இப்படி பயப்படுகிறேன். ராமனிடமிருந்து வந்த நண்பனே, நீ எப்படி ராமனை சந்தித்தாய்? ராஜகுமாரனான ராமன் வானரர்களை எப்படி நட்பு கொண்டான்? இந்த சரித்திரத்தை விவரமாக சொல்லுவாய் என்றாள். மறுபடியும் ஹனுமான் அவளுடைய நம்பிக்கையை ஊர்ஜிதம் செய்ய ராம லக்ஷ்மணர்களுடைய குண விசேஷங்களையும் சீலத்தையும் ரூப லட்சண சம்பத்தையும் வர்ணித்தான். உலகத்தையெல்லாம் தன் அன்பினால் ஆட்கொள்ளும் ராமன் என்னையும் என்னுடைய அரசன் முதலான வானரர்களையும் வசீகரித்ததில் என்ன வியப்பு! பிறகு விஸ்தாரமாக நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் அவளுக்கு எடுத்துச் சொன்னான். வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இருந்த பகை, எவ்வாறு ராம லக்ஷ்மணர்களை முதலில் சுக்ரீவன் சந்தித்தான், அவர்கள் எப்படி நண்பர்களானார்கள், வாலியை வதம் செய்தது, அவனுக்கு வானர ராஜ்யம் சம்பாதித் தருவதாக ராமன் வாக்களித்தது, சீதை கீழே போட்ட ஆபரணங்களை வானரர்கள் எடுத்து வைத்திருந்தது, ராமனுக்கு அவற்றை காட்டியது, அவற்றை கண்டதும் அவனுடைய துக்கம் இருமடங்கானது, சுக்ரீவனுடைய பட்டாபிஷேகம் மழைக்காலம் முடிந்ததும் வானரப்படை பூமண்டலம் முழுவதும் தேடிப்போனது, தெற்கே சென்ற அங்கதன் முதலானோர் சீதையை காணாமல் உயிர் தியாகம் செய்ய தீர்மானித்து சம்பாதியை கண்டு அவனிடம் உறுதியான துப்படைந்தது, அதன்பின் தான் கடலை தாண்டி வந்தது, தான் ராவணனுடைய அந்தப்புறம் எல்லாம் தேடியது, இவை எல்லாவற்றையும் சொன்னான். எல்லா நிகழ்ச்சிகளையும் சொல்லிவிட்டு தான் கொண்டு வந்திருந்த கணையாழியையும் அவளுக்கு தந்தான். சீதை மோதிரத்தை வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்டு ஆனந்த பரவசமானாள். இது ஒரு ராவணன் மோசமோ அரக்கர் மாயமோ என்கிற பீதி முற்றிலும் ஒளிந்து ஹனுமானிடம் பரிபூரண நம்பிக்கையும் அளவு கடந்த பிரியமும் அடைந்தாள். அப்பனே, நான் எப்படிப்பட்ட தவறு செய்தேன், உன்னையா சந்தேகித்தேன் என்று தன்னை நொந்து கொண்டாள். வாயுபுத்திரனான ஹனுமான் தன்னை யார் என்பதையும் தன் பிறப்பை பற்றியும் எடுத்துச் சொன்னான். வாயு பகவானுடைய அனுகிரகம் பெற்றவன் நான். சொல்லிக்கொள்ள கூடாதாயினும் உம்முடைய துக்கத்தை தீர்ப்பது அவசியம். அதற்காக சொன்னேன். வானர வீரர்களும் படையும் வந்து அரக்கனையும் அவன் ராஜ்யத்தையும் வெகு சீக்கிரத்தில் நிர்மூலம் செய்துவிடப் போகிறார்கள். நான் திரும்பி போய் விஷயத்தை சொல்ல வேண்டியதுதான் தாமதம் என்று சொல்லி தேவியின் பிரிவால் ராமன் படும் துக்கத்தையும் அவன் விரத வாழ்க்கை பற்றியும் ஜானகியின் மனம் உருகும்படி எடுத்துச் சொன்னான். சீதை தன் துக்கத்தையும் மறந்து ராமனுடைய துயரத்தை பற்றி வருந்தலானாள். இத்துடன் இன்றைய பகுதி நிறைவு பெற்றது. நீங்கள் கேட்டதற்கு மிகவும் நன்றி. பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ப்ளீஸ்.